நீ பிரித்து பிரித்து கேட்ப. தௌசல்னா நீங்களும் அதில் ஒரு ஆள் தான். இது தெரியாதா? கடவுளே, இது பேரை சொல்கிறதுல என்ன மைண்டில் வச்சிருக்க மாட்டேனா? அண்ணன் லைனில் இருந்துட்டுருக்காரு, குவைத்தில் இருக்கார். அவர்கிட்ட நான் சொன்னேன், ப்ராடக்ட் எல்லாம் நான் ரெடி பண்ணுறேன், வாங்கும்போது நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு காசு அப்படின்னு சொல்லி. எனக்கு இல்லையா? எனக்கு இல்லையா? I will. எனக்கு ஒன்று, நீங்கள் என்ன எழுதுறீங்க? உங்கள் மூக்கு சூப்பராக. Thank you. பணம் வேண்டுமா? பணம் வேண்டுமா? யாருக்கு பணம் வேண்டும்? எனக்கா உங்களுக்கா? தெளிவாக எழுது தீனண்ணா, தெளிவாக எழுதுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் என் சேனலுக்கு. இனிமேல் நீங்கள் சப்போர்ட் கொடுக்குறது எல்லாமே எக்ஸ்ட்ரா சப்போர்ட்டிங். அதாவது இதுக்கு முன்னாடி சப்போர்ட் பண்ணது வந்து கீழேருந்து என்னை மேலே தூக்கி விட்டது. இப்போ என்னன்னா அந்த மேலே தூக்கி விட்டது படிப்படியாக ஒவ்வொரு படியாக தூக்கி விடுறது. அரசு முத்து எஸ்எம் ஆமாம் சசி, சாரி சாரி சாரி. அந்த சசி ஐடி தான் இப்போ வர்றதே இல்லையே, அதில் தான் நீங்கள் ராஜா போட்டு வச்சுருக்கீங்க. என்ன கூப்பிட்டையா? வாங்க வாங்க, தெரியும் எனக்கு. உங்கள் ஃபோன் நம்பர் தருவீங்களா? என் ஃபோன் நம்பர் தரமாட்டேனே, ஃபோன் நம்பர்லாம் தரமாட்டேனே. எனக்கு பத்து பத்து ஆயிரத்தி பத்து ரூபா வேணுமா? சரி தரேன். என் அண்ணனுக்கு இது கூட செய்ய மாட்டேன்னா, பெரிய ஆளாயிட்டுனா கண்டிப்பாக. ஆர்எஸ்னா உங்களுக்கு சிவன் சக்தி. இந்த மனுஷன் எங்கே போனார்னே தெரில. ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்லலான்னு பார்த்தா. என்ன பதிமூணு பேர் என்னையே பார்த்துட்ருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Okay sister, good night, bye sister. வீட்டுக்கு கிளம்பியாச்சு சிஸ்டர், பாய் பாய் சிஸ்டர். அந்த ஃபோன் வீணாக போச்சு, சந்தேகமாக இருந்தால் பாரு. சரி பார்க்குறேன்.
பார்க்குறேன் பார்க்குறேன். சந்தேகம்லாம் இல்லைங்க. சே, நீங்கள் தப்பாகவே புரிஞ்சிட்ருக்கீங்க. நீங்கள் என் அண்ணன். நான் அப்பத்துலேருந்தே உங்கள்கிட்ட தலைபாடி இதை அடிச்சிட்ருக்கேன். உங்கள்கிட்ட நான் ஏன் நான் வந்து உரிமையாக கேட்குறேன். எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் தான் உங்களாக இருந்தாலும் எனக்கு சந்தோஷம்தான். எனக்காக சப்போர்ட் பண்ணுற ஒரு நல்ல மனுஷன் நீங்கள். ம் உங்கள் அப்பனோட மருமகன், எங்கள் அப்பனோட பையன். குட் நைட்டா. இறைவன் நிழலை காணோம். நான் சொன்னால் நம்ப மாட்டேங்கிறீ. நான் ஏன் நம்பாமல் இருப்பேன்? நான் அது நம்பலை. நீங்கள் நீங்கள் உங்களுக்கெல்லாம் நிறைய, நீங்களாம் சீனியர் ஆகிட்டீங்க. அதனால் மொபைலை பற்றி நிறைய தெரியும். ஏன் இன்னொரு ஐடி கூட எனக்காக ஓப்பன் பண்ணியிருக்கிறான் தங்கச்சிக்காக. இப்படி எனக்காக இரவின் நிழல் வந்து ஆறு ஐடி வச்சுருக்காராம், ஆறு சப்ஸ்கிரைப் பண்ணாராம் சொன்னார் இன்னைக்கு. இன்னும் கொஞ்ச நேரம்.